அனைவருக்கும் வணக்கம். எளிமையின் விளிம்பின் குறிசாரம் வர ஆயிராவது மீன் சுவாமி விவேகானந்தர். இன்றைக்கி நம்ம திருப்பூர் மார்க்கெட்டில் காய்கறி நிலவரங்களை பார்க்கலாம். வெற்றிக்கு 99% உழைப்பும் 1% ஊக்குவிப்பும் தேவை. 1% ஊக்குவிப்பு இருந்தால் ஒருவரால் 99% உழைக்க முடியும். கவிஞர் கவிதாசன். இந்த தக்காளி பார்த்தீங்கன்னா ஒரு டிப்பர் வந்து 190 ரூபா. 15 கிலோ டிப்பர் வந்து 190, 190, 15 kg. இந்த தக்காளி வந்து 210 ரூபா. இதுவும் 15 கிலோ தான், 210 ரூபா. 15 kg 210 rupees. ஒரு அண்ணன் இங்கிலீஷில் சொல்லு தம்பின்னு மெசேஜ் போட்டிருந்தாங்க, அதனால தான் எப்பொழுதுமே சொல்கிறேன், யாரையும் தப்பாக நினச்சிக்காங்க. இந்த தக்காளி 220 ரூபா. 15 kg 220 rupees. இந்த தக்காளி வந்து 200 ரூபா. 200 rupees 15 kg. இந்த தக்காளி வந்து 200 ரூபா தான். 200 rupees. இந்த தக்காளி வந்து 230 ரூபா. இன்றைக்கி தினேசனுக்கு பிறந்தநாள், எங்கள் ஓனர். 230 ரூபா அந்த தக்காளி. இது வந்து 190 ரூபா. இப்போ நம்ம பார்த்த தக்காளி 190 ரூபா.
இந்த உருளைக்கிழங்கு வந்து ஒரு அண்ணன் மார்க்கெட்டில் கடை வச்சுருக்காங்க. அவங்களுக்கு வந்து 2600 ரூவா. இந்த உருளைக்கிழங்கு 45 கிலோ இருக்கும், 2600 ரூவா. இது வந்து 2950 ரூபா. இது 45 கிலோ பக்கம் வரும். ரெண்டுமே ஊட்டி கிழங்குன்னு சொன்னாங்க அந்த அண்ணே. வெங்காய ரேட்டு கேட்க முடியல, உங்களுக்கு நாளைக்கு கேட்டு சொல்கிறேன். அடுத்த வீடியோவில் போடுறப்ப உங்களுக்கு வெங்காய ரேட்டு கேட்டு சொல்கிறேன். ஏன்னா அந்த அண்ணன் யாரும் இல்லை, கொஞ்சம் வியாபார விஷயமா பிஸியாக இருந்தாங்க, அதனால் கேட்கல. பெரிய வெங்காய ரேட்டு கண்டிப்பாக அடுத்த வீடியோவில் போடுறப்ப பெரிய வெங்காய ரேட்டு கண்டிப்பாக கேட்டு சொல்கிறேன். கொஞ்சம் வெள்ளனை போனால் கேட்டுடலாம். இந்த வெங்காயம் வந்து 650 ரூபா. அப்படியே ஒரு சாக்கு வந்து 650 இந்த வெங்காயம். இந்த பூசணிக்காய் வந்து ஒரு கிலோ வந்து 20 ரூபா ரேட்டுக்கு விற்கிறாங்க. இது மூட்டையாக இல்லை, இது வந்து லூஸில், அதாவது கொட்டி வச்சுருந்தாங்க. அவங்கள்ட்ட கேட்டேன், அந்த அண்ணன் எவ்வளோ போயிட்டுருக்கு அப்படின்னு கேட்டிருந்தேன். காய் இறக்கிட்டு இருந்தாங்க இப்போ தான் நான் போகிறப்ப. அண்ணா எவ்வளோ போகுதுன்னு கேட்டேன். அவங்க வந்து கிலோ வந்து 20 ரூபாய்க்கு போகுதுயா அப்படின்னு சொன்னாங்க. அந்த ரெண்டு அரசாணி காய் இருந்துச்சு. அந்த அரசாணி காய் வந்து எவ்வளோ மூட்டை வச்சுருந்தாங்க, ஒரு பெரிய பெரிய மூட்டையே நல்லா காயாக இருந்துச்சு. எவ்வளோ அப்படின்னு கேட்டேன். 500 ரூபா தான்ப்பா அப்படின்னு சொன்னாங்க. 500. இது 60 கிலோ பக்கம் வரும்னு நான் முன்னாடி வீடியோவில் சொல்லியிருப்பேன். 500 ரூபா 60 கிலோ பக்கம் வரும்னு நினைக்கிறேன் இது. அடுத்து வாங்க வெங்காயம் ரேட்டு பார்க்கலாம். அண்ணே வெங்காயம் இது வந்து 650 ரூபா சொன்னாங்க. இது வந்து 700 ரூபா சொன்னாங்க. இது வந்து 550 ரூபா சொன்னாங்க. எல்லாமே 25 கிலோ. ஒரு மூட்டை வந்து 25 கிலோ. ஒரு அண்ணன் தனித்தனியாக ரேட் சொல்லுப்பா அப்படின்னு சொன்னாங்க. ஒரு கிலோ ரேட் சொல்லு அப்படின்னு சொன்னாங்க. 25 கிலோ போட்டு டிவைட் பண்ணால் வந்துடும்னே. தப்பாக நினச்சிக்காங்க, டைம் இல்லை எனக்கு, நானும் லேட்டாக தான் போட்டேன் வீடியோவும், அதனால தான். இது வந்து ஒரு ஐயாவோட வெங்காயம். ஐயா ஆள் இல்லை, அப்புறம் அண்ணனே சொன்னாங்க ரேட்டு. இது வந்து 400 ரூவா சொன்னாங்க. அந்த முன்னாடி நம்ம காட்டின வெங்காயத்தை வந்து 400 ரூவா 350 ரூபா அப்படின்னு சொன்னாங்க. 400 ரூவா 350 ரூபா அப்படின்னு சொன்னாங்க. இந்த ரெண்டு மூட்டையையும் 25 கிலோ இருக்கும் இதுவும்.
இது வந்து இன்னொரு அண்ணன் வச்சுருந்தாங்க. அந்த அண்ணன் இப்போ வீடியோவில் ஃபோட்டோ காட்டுறேன். அவங்க நம்ம கரெக்டாக என்ட்ரு ஆகணும், எங்கேயோ வெளியே போயிட்டாங்க. இது வந்து 550 ரூபா இந்த வெங்காயம். இது 25 கிலோ மூட்டை தான், 550 ரூபா போட்டிருந்தாங்க. கொத்தமல்லி 20 ரூபாய்க்கு ஒரு அம்மா விற்றுட்டு இருந்தாங்க கொத்தமல்லி. புதினா 5 ரூபா சொன்னாங்க ஒரு கட்டு. கருவேப்பிலை 30 ரூபா சொன்னாங்க, ஒரு கிலோவே 30 ரூபா கருவேப்பிலை. ஒரு தம்பி பூண்டு விற்றுட்டு இருந்தார் நேற்று. ஐயா உட்காந்தாங்க, இன்றைக்கி ஒரு குட்டி தம்பி உட்காந்தாங்க, ஸ்கூல் போவாங்கன்னு நினைக்கிறேன். 360 ரூபாலேருந்து 300 ரூபா வரைக்கும் ரெண்டு இருக்குண்ணே அப்படின்னு சொன்னாங்க. இந்த சின்ன பூண்டு 360 ரூபா தானே, இந்த பெரிய பூண்டு 360 ரூபான்னு சொன்னார். இது 320, இது 300 ரூபா. 3 வெரைட்டி வச்சுருந்தாங்க தம்பி. இந்த அண்ணன் தான் அந்த அண்ணன். நம்ம உள்ளே என்ட்ராகிறப்ப கொஞ்சம் வெளியே போயிட்டாங்க. நாளைக்கு அண்ணன் இதையும் போட்டு பிடிச்சி காட்டலாம். அனைவருக்கும் நன்றி நம்ம சேனல் நீங்கள் சப்போர்ட் பண்ணுறதுக்கு. வீடியோவில் ஒரு அண்ணனுக்கு பிறந்தநாள் வாழ்த்துக்கள் சொல்லியிருப்பேன். அவங்க வந்து பழம் ஹோல்சேல் வியாபாரி அந்த அண்ணன். நமக்கு பழம்லாம் அவங்க தான் அனுப்புவாங்க. அதனால் அண்ணனுக்கு வாழ்த்துக்கள் சொல்லியிருக்கேன். நேற்று நம்ம வீடியோ போட்டிருக்க மாட்டோம்னு நினைக்கிறேன். அதனால் விநாயகர் சதுர்த்தி வாழ்த்துக்கள் சொல்லலை. அனைவருக்கும் விநாயகர் சதுர்த்தி நல்வாழ்த்துக்கள். கொய்யாப்பழம் ஒரு தம்பி மார்க்கெட்லேருந்து கொஞ்சம் தூரம் தள்ளி விற்றுட்டு இருந்தாங்க. அதாவது மார்க்கெட் நம்ம போகிற வழியில் விற்றுட்டு இருந்தாங்க. கொய்யாப்பழம், மாதுளை எல்லாமே ரீட்டெயிலாக விற்றுட்டு இருந்தாங்க.
நேற்று விநாயகர் சதுர்த்தி வாழ்த்துக்கள் எல்லாருக்கும் சொல்லலை, அதனால் விநாயகர் சதுர்த்தி நல்வாழ்த்துக்கள் அனைவருக்கும். இந்த ஆரஞ்சு 100 ரூபாய்க்கு ரீட்டெயிலாக விற்றுட்டு இருந்தாங்க தம்பி. ரீட்டெயிலாகவே இது ஆஸ்திரேலியா ஆரஞ்சுன்னு சொல்லுவாங்க. இந்த ஆரஞ்சு 100 ரூபாய்க்கு விற்றுருந்தாங்க. சாத்துக்குடி 80 ரூபாய்க்கு விற்றுருந்தாங்க. ரீட்டெயில் வியாபாரம் தம்பி விற்றுருந்தாங்க. அனைவருக்கும் நன்றி. நம்ம சேனலை சப்ஸ்கிரைப் பண்ணிடுங்க, ஷேர் பண்ணுங்கள், லைக் பண்ணுங்கள். Thank you.